சு சு சு. ஏன் இந்த காக்காங்க படுத்தத பாடு பெரிய பாடாவில் இருக்கு. ஒரு பொருள் கொண்டு வந்து காய வைக்க முடிய மாட்டேங்குமா. கொஞ்சம் மசாலா பொடி தீந்துட்டு இதை ரெண்டையும் திரிச்சு வச்சலான்னு பார்த்தா இந்த காக்காவோட தொல்லை தாங்க முடிய மாட்டேங்கி. எதையாவது அள்ளிட்டு போனா கூட பரவாயில்ல, பேண்ட் மோண்டு விட்டுட்டு போனா சாப்பிடுற பொருளை எப்படி சாப்பிடுறது? கழுவி இப்பதான் காய போட்டிருக்கு. ஏம்மா விரட்டுனாலும் போக மாட்டேங்கி, ஒரே சிறையா கிடக்கு. வீட்டுக்குள்ள காய போட வீட்டுக்குள்ள என்ன வெயிலா அடிக்கி, மொட்டை மாடியில தான் வெயில் அடிக்கி. கொஞ்சம் போல போட்டோம்னா காஞ்சிரும் தூக்கிட்டு போயிடலான்னு பார்த்தா இந்த காக்கா பண்ணது அலும்பு பெரிய அலும்பாவில இருக்கு. எம்மா என்ன செய்த இங்கே வந்து இந்த கொடையை வச்சுக்கிட்டு? எட்டி மசாலா பொடிக்கு காய போட்டுக்கிட்டு கிடக்கேன். இந்த காக்கா ஒரு வழி பண்ணி எடுக்க பார்த்துக்க, நிக்க முடிய மாட்டேங்கிட்டி. எட்டி கொஞ்ச நேரம் இருந்து இந்த காக்கா ஓட்டுது ஏட்டி, நான் போய் கீழே மாவு அரைக்க போட்டிருக்கேன், அதை அரைச்சிட்டு வந்துடுறேன்.
எம்மா போ அங்கிட்டு. நான் என் புக்கை கண்ணுன்னு தேடி வந்தேன். புக்கை கண்ணுன்னு தேடி வந்த காக்கா வரட்ட நிப்பாட்டியோ. இப்போ நான் எனக்கு படிக்க வேண்டாமா?
ஏம்மா நல்லா நீட்டு வாழுவ, ஏதாவது வேலை சொன்னோம்னா அப்பதான் படிக்க இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்கு நீட்டு வாழுவ. போமா போ, அப்புறம் எதுக்கு மேலே வந்த?
எம்மா ஏன் சயின்ஸு புக்கை காணம்மா, எங்கம்மா கொண்டு போட்ட?
ஆமா நான் தான் டெய்லி பள்ளியோடம் போறேன் கொண்டு போடுறதுக்கு. எப்படி புக்கை கூட பார்த்து எடுத்து வைக்க மாட்டீங்களாட்டி? எல்லாத்துக்கும் இந்த அம்மா வேணும். நாளைக்கு இந்த அம்மா செத்து போனேன்னு என்ன எப்படி செய்விய?
ஏம்மா ஏம்மா இப்படி பேசுத? ஒரு புக்கை தானே காணோன்னு கேட்டேன், அதுக்கு எப்படி இதுக்கு இப்படி பேசிட்டு கிடக்க?
எட்டி புக்கை போய் தேடி எடு, நானும் எடுத்து வச்சிருக்கேன். புக்கை ஏன்ட்ட வந்து கேட்க?
தேடுனம்மா காங்கலம்மா.
எட்டி அந்த டிவி ஸ்டாண்டுக்கு பிறந்தோடி இருக்கான்னு பாரு. நேத்து ஒரு புக்கு கீழே கிடந்துட்டு நான் அங்க எடுத்து வச்சேன், போய் பாரு.
ஆ அங்கே இங்கேயும் எடுத்து வச்சிரு, அப்புறம் தேடிட்டு வந்து கேட்டோம்னா ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிப்பா.
தூர போயிருட்டி, கீழே போட்டு போயிருக்கா புக்கை. நான் கொண்டு மேலே வச்சேன். போ அதுவான்னு பார்த்து எடு. அவ எங்க, அவளே அது மேலே தாட்டி விட்டுட்டி.
ஏம்மா அவளும் படிச்சுட்டு தாம்மா இருக்க, பரிச்சை வருதுல்லம்மா.
எம்மாடி வேலை சொன்னாலும் எங்க இருந்து இந்த பரிச்சை படிப்புலாம் வருதுன்னு தெரிய மாட்டேங்கி. போங்க போ.
ஆ சரி.
பிள்ளைகளு பொட்ட பிள்ளைகளு வீட்டில் இருக்குன்னு தான் பேரு, ஒரு உதவிக்கே ஆக மாட்டேங்கி. ஒரு வீட்டு வேலை பார்த்து தர சொன்னா பார்த்து தரவ மாட்டாங்க. இவ்வளவுலாம் நாளைக்கு மாமியார் வீட்டில் போய் என்ன பாடுபட போலாலும் தெரிய மாட்டேங்கி. போறவளுகளை சும்மாவா இருப்பாளுக, இவளுகளை வச்சுட்டு நம்மளை தான் பேசுவாளுக. அவ அம்மா என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்கான்னு. என்ன செய்ய, நம்ம சொன்னா எங்க கேக்குதுங்க, சொல்லுதவே சொன்னா கேட்கும்னு நினைக்கேன்.
ராணி அக்கா இங்கே மச்சில் வந்து என்ன செய்திய? கீழே போய் பிள்ளைகள்ட்ட கேட்டோம், உங்களை மேலே இருக்கேன்னு சொன்னாவா, அதான் மேலே வந்தோம்.
ஆ வசந்தி சின்ன பொண்ணு வாங்க. வீட்டில் மசாலா எல்லாம் தீந்துட்டுமா, ஒரு மசாலா ஒன்றும் கிடையாது பார்த்துக்க. கூட்டு கறி வைக்க மசாலா தேவையில்ல, அதான் கொஞ்சம் போல இந்த மல்லியும் மிளகும் வாங்கிட்டு வந்தேம்மா, அதை போட்டு வெயில காய வச்சுட்டு இருக்கேன். நாளை கொண்டு திரிச்சிட்டு வரணுமா? அப்படியாக்கா பரவாயில்லையே. மிளகா எப்படி நல்ல மிளகாவில் இருக்கு, எங்கனக்குள்ள வாங்கினியே?
ஆமாம், இப்படியே நல்ல மிளவா இருக்குது, எவ்வளோ இருக்குது, யாது இருக்குன்னு கேட்டால் அதில் நாலு வாசியப்பா. ஏன் நாலு முடி?
ஏன் சின்ன பொண்ணு, நான் எப்படி அப்படி வாசியில கேட்டு கேட்டேவா வாங்கி போயிட்டு கிடக்கேன். சும்மா இரு சின்ன பொண்ணு, எதுனாலும் சொல்லிட்டு கிடக்காம.
ஏம்மா நீங்கள் வாசியில் வாங்காதவே தான், ரொம்ப நல்ல ஆள்.
நேற்று சந்தைக்கு போனோம்ல வசந்தி, அப்போ வாங்கிட்டு வந்தது கிலோவுக்கு முந்நூறுரூவாயா வசந்தி. விலை பத்து ரூபா குறைச்சி கேட்டது தர மாட்டேன்ட்டாவ. என்ன செய்ய, பொடி இல்லைல்ல, வாங்கி தான் ஆகணும்னு வாங்கிட்டு வந்தேன் இல்லை வசந்தி. ஏயம்மா முந்நூறுவாயாக்கா? நானும் தான் வாங்கணும், என் வீட்லேயும் பொடி தீந்துட்டு இனி வாங்கி அரைச்சி வச்சாதான் இந்த மீன் கறிக்கெல்லாம் போட நல்லா இருக்கும். அப்படியா வசந்தி, இப்போ சந்தைக்கு போனால் வாங்கிட்டு வா, முந்நூறுரூவா தானா? ஆ வாங்கணுங்க, ஆமாக்கா, நல்ல மிளகா தான் இருக்கு. நல்ல மொறுமொறுன்னு காய்ச்சிட்டு அப்புறம் எதுக்கு மட்டும் காய வச்சுட்டு கிடக்கிய? இப்பதாம்மா போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரம் கிடக்கட்டும். ஏக்கா, இந்த மிளகு காரம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்களாக்கா? இல்ல வசந்தி, பார்க்கல. அக்கா, நாலு மிளகா நான் எடுத்து போய் போட்டு பார்க்கட்டாக்கா, காரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்க்க. ஆ சரி வசந்தி, போகும்போது எடுத்துட்டு போ. அவ சொல்லுத மாதிரி வாசிக்காம போக மாட்டா.
ஏயம்மா நாலு முடி பாத்தீங்களா, சொன்ன மாதிரி அப்படியே நைஸாக வாசி வாங்க போயிட்டியே. நீங்களாவது வாசியில் வாங்காமல் இருக்கதாவது.
இல்ல சின்ன பொண்ணு, பார்க்க நல்ல சிவப்பு நல்ல மிளகா இருக்கு. காரம் அடிக்க என்னன்னு தெரியல, அதான் சும்மா நாலு மிளகா கேட்டு பார்த்தேன்.
ஆனால் நாலு முடி எங்கே போனாலும் ஒரு பொருளை வாங்காமல் வரமாட்டியே என்ன? இப்படியே பேசி பேசி வீடு வீடா பொருள் வாங்கிட்டு போயே பொழைச்சிருவியே போல. நல்ல ஆளுமா நீங்கள்.
சின்ன பொண்ணு சும்மா இரு, சும்மா என்னன்னாலும் சொல்லிட்டு கிடக்காத. வீடு வீட பொருள் வாங்க நீ பாத்தியோ? சும்மா இரு சின்ன பொண்ணு. எங்க நாங்க எதுக்கு வந்தோம்னு அந்த விஷயத்தையும் மறந்துட்டோம்க்கா. ஏன் வசந்தி சொல்லு.
ஏக்க ஒரு இந்த குழுவில் லோன் தரவிலாங்க்கா. ஒரு குழுவில் அஞ்சு பேர் ஆறு பேர் டீம் டீமாக பிரியணுமா, அப்போ தான் லோன் தருவாவலாம். நம்ம ஆறு பேர் இருக்கோம்ல, டீம் பிரிஞ்சுக்கோமா.
ஏம்மா லோனு வாங்கணுமா? ஏக்கா நீங்க தானே சொன்னீங்க லோன் வாங்கணும்னா மொத்தமாக ஒரு நகையா வாங்கி வச்சுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க முடியாதுன்னு. ஏம்மா சொன்னேன், இப்பதான் ஒரு லோனு கட்டி முடிச்சிருக்கேன், அதான் யோசிக்கிறேன் பார்த்துக்குங்க.
ஏக்கா வாங்குங்கக்கா, கட்டிடுவோம் சேர்ந்து.
அப்படியா? சரிம்மா, ஆறு பேர் இருக்குன்னு சொல்லிடுறீல, யார் யார் வாரா?
ஏக்கா நான் இருக்கேன், நம்ம நாலு முடி இருக்கு, நம்ம உமா இருக்கு, அப்புறம் லட்சுமி அக்காளையும் போய் கூப்பிட்டுக்கிடுவோம். நீங்கள் இருக்கிய, அப்போ இன்னொரு ஆள் மட்டும் தேவைப்படுதுக்கு அதை யாரை கூப்பிட நீங்கள் சொல்லுங்கக்கா.
எட்டி நல்ல ஆட்களை பார்த்து சேருங்கட்டி. நாளைக்கு துட்டு எதுவும் தராம போயிட்டாங்கன்னா நம்மள தான் சேர்த்து போட்டு போட போட சொல்லுவா பார்த்துக்க. துட்டை அவைய கட்டாத துட்டை நம்ம தான் கட்ட சொல்லுவாவ. பார்த்து சேருங்க.
ஏக்கா இந்த கீதால கேட்டு பார்ப்போமாக்கா?
யாருனாலும் சரிதாம்மா, நல்லா கட்டுறவீங்களா பார்த்து சேர்த்துக்கிடுங்க. நாளைக்கு நமக்கு தொல்லை வந்துடாம பார்த்துக்கிடணும்.
ஆ சரிக்கா, அப்போ நாங்கள் போய் அவியல்ட்டையும் சொல்லிட்டு பார்த்துட்டு வரோம் என்ன. நாலு முடி வாங்க போவோம். இன்னும் கொஞ்ச நேரம் விட்டால் மல்லியிலையும் கொஞ்சம் வாசி கேட்பிய.
ஏன் சின்ன பொண்ணு?
வாங்க வாங்க போவோம்.
ஆ போயிட்டு வாங்க வசந்தி. குந்தாணி நாலு மிளகா கேட்டே அதையே மறந்துட்டா. போகும்போது எடுத்துட்டு போனாலும் சொல்லுதெல்லாம் பாரு.